நன்றி இளவரசி. உங்களை முக்கியமான ஒரு கேள்விக்குள்ள நாங்கள் போக போகிறோம். அண்மையில் வந்து நீங்கள் பூம்புகார் நேச்சுரல் ப்ராடக்ட்ஸ் என்ற ஒரு வியாபாரத்தை ஆரம்பித்து மிக திறமையாக அதை நடத்தி கொண்டு வாரீங்கள். அப்போ உங்களோட பிஸ்னஸை பற்றி எங்களுக்கு சொல்லுங்கள். எப்படி இந்த பிஸ்னஸ் உருவாக்கம் பெற்றது, எப்படி தோற்றம் பெற்றது, என்ன ப்ராடக்ட்ஸ் எல்லாம் செய்றீங்க, விளக்கமாக எங்களுக்கு சொல்லுங்க.
நிச்சயமா நிச்சயமா. நான் நீங்கள் ஆரம்பத்திலே கேட்ட கேள்விக்கு பதில் சொல்லியிருந்தேன். நான் ஒரு விவசாயியின் மகள் அப்படின்னு சொல்லி விவசாயத்தை விட்டு வெளியேறின ஒரு தலைமுறையை சேர்ந்தவங்க நாங்கள். எங்கள் தலைமுறையை சேர்ந்தவங்க தான் தொழில்நுட்ப ப படிப்புகளுக்கு கிராமத்திலிருந்து அடியெடுத்து வைத்து விவசாயத்தை விட்டு வெளியேறின ஒரு தலைமுறையை சார்ந்த நாங்கள். அப்படிங்கிறப்ப அந்த விவசாயத்துக்கு எங்களால் திருப்பி எதுவுமே கொடுக்க முடியல அப்படிங்கிறப்ப அந்த விவசாயிகளோட கஷ்டத்தை புரிஞ்சுக்கிட்டு அவர்கள் விளைவிக்கக்கூடிய பொருட்களுக்கு நல்ல முறையில் அதை சந்தை சந்தைப்படுத்தி அதை நல்ல எல்லாருக்கும் கொண்டு போய் சேர்க்கணும் அப்படிங்கிறதுல என்னால் முடிஞ்ச ஒரு சிறு கான்ட்ரிபியூஷன் பண்ணலாம் அப்படின்னு தோணுச்சு. அதுக்கு விதை போட்டது கொரோனா.
ம்
கொரோனா காலங்களில் தான் முக்கியமாக இந்த உணவு, உணவே மருந்து அப்படின்னு நம்ம தமிழர்களோட உணவு முறையை பார்த்திங்கன்னா இயற்கையோடு இயைந்த ஒரு உணவு முறை, வாழ்க்கை முறையை தான் தமிழர்கள் வாழ்ந்தார்கள். நம்ம எல்லாருமே அந்த தலைமுறை அப்படி தான் வாழ்ந்தவர்கள்.
ம்
ஆனால் அதை விட்டு இப்போ நிறைய விலகி வந்துட்டோம். அதன் விளைவு தான் இப்போ வந்து எட்டு வயது குழந்தைக்கு கூட புற்றுநோய்ங்கிற செய்தியை நம்ம வந்து பார்க்குறோம்.
நிச்சயம்.
அப்போ குறிப்பாக கொரோனாவில் தான் வந்துட்டு உணவே மருந்து அப்படிங்கிற ஒரு நல்ல இது வந்து எல்லார் மனசுலையும் பதிய வைத்த ஒரு விடயம்.
ம் தோன்றுச்சு.
இந்த உணவே மருந்து அப்படிங்கிறது ஒரு அதுதான் எங்களுடைய தாரக மந்திரமாக எடுத்துக்கிட்டோம்.
நிச்சயம்
கொரோனா அதுக்கு துணையாக இருந்துச்சு.
நிச்சயம்
மூணு வருடம் நம்மள பல பேர் கொரோனா பாதிக்கப்பட்டப்ப எந்த நோயின்னு நம்ம மருத்துவமனைக்கே போகலை.
நிச்சயமா.
எல்லாத்துக்குமே வீட்டு வைத்தியமே செஞ்சு நம்ம வீட்டிலேயே எல்லாத்தையுமே சரி பண்ணிக்கிட்டோம்.
ம்
அப்போ உணவு மூலமாகவே எல்லாத்தையும் சரி பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு இதுவும் நல்லா தெரியும் போது இது எல்லாமே ஒன்றா சேர்ந்து இதோட தமிழ் அப்படிங்கிற அடையாளத்தையும் கொண்டு போய் சேர்க்கணும் அப்படிங்கிறதுக்காக பூம்புகார் அப்படிங்கிற அந்த எத்னிக் சிட்டி.
அழிந்து போன ஒரு நகரத்தின் சுவடுகள்.
ஆமாம், இப்போவும் அது வந்து கடலுக்கு அடியில் உறங்கிக்கிட்டு இருக்கு.
நிச்சயம் நிச்சயம்
அதை தட்டி காலம் எழுப்பும். ஏ இலக்கியங்களில் மட்டும் வாழ்கிற அந்த பூம்புகார் பட்டினப்பாலையில் தான் அதை பற்றி நல்லா நிறைய நான் ஆழமாக படிக்க நேர்ந்துச்சு.
சொல்லியிருக்கு. ம்
அப்போ அது வந்து ஒரு பிஸ்னஸ் ஹப்பாக இருந்திருக்குது.
வாய்ஸி.
உலகமெங்கும் உள்ள வணிகர்கள் வந்து வணிகம் செய்கிற ஒரு இடமாகவும், அங்கே வணிகம் வந்து எவ்வளவு அறமான முறையில் இன்றைக்கி நீங்கள் சொல்கிறீங்க டோல்கேட்டு, முத்திரை பதிக்கிறது, இம்போர்ட் எக்ஸ்போர்ட் பிஸ்னஸ்லாம் இதெல்லாம் அப்போவே இருந்திருக்கு.
ஆமாம். ம் ம் சங்க இலக்கியங்களை தெளிவாக சொல்லியிருக்கணும்.
சங்க இலக்கியங்கள்லாம் அது எல்லாமே பதிவு பண்ணியிருக்காங்க. அப்படி இருக்கும் பொழுது அந்த பேரை உலகத்துக்கு கொண்டு வரணும் அப்படிங்கிறதுக்காக அந்த பிராண்டை க்ரியேட் பண்ணோம். கிட்டத்தட்ட இருபத்தஞ்சுக்கும் மேற்பட்ட பொருட்களை நாங்கள் அதில் அறிமுகப்படுத்தி இணையதளத்தின் ஊடாக விற்பனை செஞ்சுட்டு வர்றேன்.
ம்
மிகப்பெரிய ஒரு ஒரு திடீர்னு பூம் அப்படின்னு சொல்லி மேலே போகிற ப்ராடக்ட் கிடையாது இது.
நிச்சயமா
ஏனென்றால் இதை பற்றின நல்ல நல்ல விஷயங்களை மக்களுக்கு கொண்டு சேர்ப்பதே மிகப்பெரிய சவால்.
நிச்சயம் நிச்சயம்
அதுவும் புது பிராண்டு, புது லட்சணை என்பதுங்கன்னா அதோட ஒரு நம்பிக்கையை உருவாக்குறதும் ஒரு மிகப்பெரிய சவால்.
நிச்சயம்.
அந்த பயணத்தில் தான் கடினமாக உழைச்சிக்கிட்டு இருக்கிறோம்.
நான் கூட பார்த்தேன், நான் நிறைய ட்ரேட் ஷோ ஆகட்டும், நிறைய எங்களோட தமிழ் விழாக்களாகட்டும், நீங்கள் அங்கே உங்களோட உங்களோட அந்த பொருட்களை காட்சிப்படுத்தி கொண்டிருக்கிறீங்க.
ஆமாம்,
அதை வெகு விரைவில் மக்களை சேர வேணும். Tamil Bee இணையதளம் ஊடாகவும் அது மக்களை போய் சேர வேணும் என்றதான் எங்களோட விருப்பம்.
மிக்க நன்றி.
ஒரு விஷயத்தை பற்றி நீங்கள் சொல்லியிருந்தீங்க, இதில் இருக்கிற ப்ராடக்ட்ஸ் வந்து இயற்கையான முறையில் தயாரிக்கப்பட்டது. நாங்கள் எல்லோருமே எங்கள் தாயகங்களில் இயற்கையான முறையில் தான் விவசாயம் செய்து கொண்டு வந்து நாங்கள் ஏலக்கூடிய அளவுக்கும் இந்த கெமிக்கல்ஸ் எல்லாம் குறைய. ஆனால் வெளிநாடுகளில் பார்த்தீங்கன்னா மாஸ் ப்ரொடக்ஷன், அதுக்காக அவைகள் வந்து தேவையான அளவுக்கு கெமிக்கல்ஸ் தான் பாவிக்கணும். ஆனால் எங்களோட நாடுகளில் வந்து அப்போ இயற்கை என்று சொல்லிக்க நாங்கள் ஏற்கனவே இயற்கையில் ஒன்றித்தான் வாழ்ந்த நாங்கள். அதை நீங்கள் புலம்பெயர் தேசங்களும் கொண்டாடுறதுல சந்தோஷம். நீங்கள் சொல்லியிருந்தீங்க கதைக்கும் போது உங்களோட நண்பி ஒருத்தி உங்களுக்கு மிக உதவி செய்கிற மாதிரி.
ஆமாம், நிச்சயமா நிச்சயமா. நானும் அவளும் தொழில்நுட்ப துறையில் டிசிஎஸ்ல சென்னையில் ஒரே அலுவலகத்தில் பணிபுரிந்தவர்கள்.
ம்.
நான் இங்கே கனடாவுக்கு புலம்பெயர, அவள் வந்து ஐடி, நான் கை நிறைய சம்பளம் வாங்கி கொண்டிருந்த ஐடி தொழிலை விட்டு விவசாயத்திற்கு திரும்பி போனால்.
ஓ, ஐடியில இருந்து விவசாயத்துக்கு போயிருக்கு.
ஆமாம், நம்மாழ்வாரை வந்து ஒரு வழிகாட்டியாக கொண்டு, ஆமாம், பத்து வருடமாக அவளுடைய அவ அவளுடைய நிலம் வந்து ஒரு சுண்ணாம்பு நிலம், அதில் எதுவுமே விளையாது.
ஓ, நம்மாழ்வாரா குருவா. ஓகே ஓகே. ஓ ஓ ம் ம்
ஆனால் அவள் அந்த நம்மாழ்வார் வழியில் அந்த விளையாத ஒரு பால்பட்ட நிலத்தை திருப்பியும் மாற்றுறதுக்கு பத்து வருஷமாகி இப்போ ஒரு சோள மாதிரி வச்சுருக்கா.
ஓ, நைஸ் நைஸ்.
இப்போ சத்து மாவு, hair wash powder, henna powder, இதில் இருக்கிற என்னுடைய ப ப்ராடக்டில் நிறைய மோஸ்ட் செல்லிங் ப்ராடக்ட் வந்து என்னுடைய நன் தோழியோடது தான். அதில் இருக்கிற இன்க்ரீடியன்ஸ் எல்லாமே அவளுடைய சொந்த தோட்டத்திலிருந்து விளைவித்து அவளே கையால் செய்யக்கூடிய ஒரு குறு விவசாயி தான்.
ஐ சி. விளைவித்த பொருட்கள். ம்.
இது வந்து it's not a mass production, it's not a factory made, everything is handmade.
ஓமோ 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 Handmade.
Yeah,
நிச்சயமா நிச்சயமா. உங்களோட ப்ராடக்ட்ஸில் கூட ரெண்டு ப்ராடக்ட் நாங்கள் பாவிச்சு கொண்டிருக்கிறோம் வீட்டில், காடிமமும் hair Oil hair ஆயிலும்.
hair oil.
அது நிச்சயமாக அந்த காடிமத்தில் இருக்கிற வாசம் நீங்கள் எந்த கடையில் வேண்ட காடிமத்திலையும் இருக்காது. ஏலக்காய், அது நீங்கள் வெளியில் வாங்குகிற ஏலக்காய்க்குள்ள அந்த அந்த வாசமே வராது.
ஆமாம்,
அது மாதிரி ஹேர் ஆயிலும் நல்ல பலனை கொடுக்குது. வெகு விரைவில் இன்னும் நல்ல ஹேரோட நாங்கள் உங்களை சந்திப்போம். நன்றி.
நிச்சயமா நிச்சயம்.
அடுத்ததாக சொல்லுங்கள் இளவரசி, நாங்கள் நிறைய விஷயங்களை இன்றைக்கு பார்த்துருக்கிறோம். இன்னும் ஒரு முக்கியமான விஷயம் வந்து ஒரு தமிழ் ஆர்வலராக, ஒரு வியாபார முனைவராக, ஒரு ஒரு ஐடியில், அதாவது கணினி தொழில்நுட்பத்தில் வேலை செய்யக்கூடிய ஒரு ஆளுமையாக, உங்களோட ஷார்ட் கோ உங்களோட ஷார்ட் டேர்ம் கோல் எப்படி இருக்குது, உங்கள் குறுகிய கால திட்டங்கள் எப்படி இருக்குது, உங்களோட நீண்ட கால திட்டம் எதை நோக்கியதாக இருக்கின்றது, மிக முக்கியமான.
குறுகிய கால திட்டம் அப்படின்னு சொன்னீங்கன்னா, பிரெஞ்சு மொழியை பாதியோடு கற்றுவிட்டு விட்டுவிட்டேன்.
<laughs> Yeah.
நிச்சயமாக அது வந்து என்னுடைய தொழிலாகட்டும், ஒரு புலம்பெயர்ந்த பிரெஞ்சு பேசக்கூடிய ஒரு இடத்தில் இருக்கும் பொழுது அந்த பிரெஞ்சு நிச்சயமாக நாம் பேச வேண்டும், கற்றுக்கொள்ள வேண்டும். அதை நிச்சயமாக தொடரப்போகிறேன்.
ம் ம்
வரும் நவம்பரிலிருந்து என்னுடைய அலுவலகத்திலிருந்தே எனக்கு பயிற்சி அளிக்க இருக்கிறார்கள்.
வெரி குட், வெரி
அதனால் அந்த குறுகிய கால இது என்பது பிரெஞ்சு மொழியில் நன்றாக கதைக்க வேண்டும்.
யா அது மிக ஒரு பெரிய தடையாக வந்து கொண்டிருக்கிறது இல்லையா?
ஆமாம், ஆமாம்,
அது முக்கியமாக அந்த ஐடி தொழில்நுட்பத்தில் ப வேலை செய்யக்கூடிய மக்களுக்கு மிக அது பிரச்சனையான ஒரு விஷயம் வந்து கொண்டிருக்குது.
ஆமாம். அதுதான் குறுகிய கால ஒரு இலக்காக நான் நிர்ணயித்து வைத்திருக்கிறேன்.
இலக்காக இருக்கு. ம்
அதே போல் நான் எழுதிய அந்த கட்டுரைகள் எல்லாம் சேர்த்து புத்தகமாக வெளியிட வேண்டும் என்ற அந்த ஒரு விடயம் நான்
ம் அதை நாங்கள் பாரதி அசோசியேஷனாலே வெளியிடுவோம்.
நிச்சயமாக, நிச்சயமாக, நிச்சயமாக அண்ணா. நீங்கள் எப்போதும் எனக்கு துணை நிற்பீர்கள்.
நாங்கள் அதை எங்கள் பாரதி தமிழ்ச் சங்கத்திலேயே நான் அதை உங்களுக்கு உறுதியாகவே சொல்லுவேன்.
நான் ஊருக்கு ஏன் நிச்சயமாக, நிச்சயமாக நான்
அதை நிச்சயம். அதற்காகத்தான் நாங்கள் அந்த அந்த பாரதி தமிழ்ச்சங்கம் அதை பற்றி பிறகு நாங்கள் இன்னும் ஒரு எபிசோடில் விரிவாக பார்ப்போம். பட் அது அது தொடக்கப்பட்டதே அதுக்காகத்தான். அப்போ நிச்சயமாக
ம் அதனால் நான் அடுத்த வருடம் ஊருக்கு போ என்னுடைய கிராமத்துக்கு போ ஒரு ஒரு முடிவோடு இருக்கிறேன்.
ம்
அப் போகும்பொழுது இதையெல்லாம் செய்ய வேண்டும் என்று ஒரு இது குறுகிய காலத்திட்டம்.
ம் ம்
நீண்ட காலத்திட்டம் என்பது என்னுடைய பூம்புகார் லட்சினை பொருத்திய சொந்த கட்டிடத்தில் என்னுடைய கம்பெனியை நிறுவ வேண்டும். என்னுடைய அலுவலகத்தை, என்னுடைய வியாபாரத்தை என்னுடைய சொந்த கட்டிடத்தில் தான் நான் போய் நிறுவ வேண்டும் என்று அந்த இலக்கு வைத்திருக்கிறேன். அந்த இலக்கு தான் என்னுடைய தொலைநோக்கு. இன்னும் ஐந்து வருடத்திற்கான திட்டம்.
தமிழ் பீ சார்பாக எங்கள் வாழ்த்துக்கள். இந்த இடத்துல இன்னும் ஒரு ஒரு அருமையான எனக்கு அந்த நீங்கள் சொல்லி கொண்டு போகவே எனக்கு ஒரு பில்டிங்கை பார்த்த மாதிரி தான் இருக்குது.
அதில் நான் என்னென்ன கொடி முதற்கொண்டு எந்தெந்த கொடியெல்லாம் பறக்க வைக்கணுங்கிறது வரைக்கும் நான் வந்து கற்பனை செஞ்சு வச்சுருக்கேன்.
எல்லாம் டிசைன் பண்ணி வச்சிருக்கிறீங்களா இல்லையா? நிச்சயமா நிச்சயமா. அது அதுதான் அந்த லோங் அங்கே தான் இளவரசி போய் கொண்டிருக்கிறா. இன்னும் ஒரு முக்கியமான கேள்வி இந்த இடத்துல வந்து, வீடுகளில் நிறைய பெண்கள் இருப்பினும் ஆண்களும் இருப்பினும், நான் சொல்கிறேன் வீடுகளில் இருக்கிற பெண்கள் என்று சொன்னால் வீடுகளில் வேலைகளுக்கு போகாமல் அல்லது பார்ட் டைமாக சின்ன கொஞ்சம் வேலை செய்தோம் நிறைய பெண்கள் இருப்பினும் நிறைய டைம் அவையிட்ட இருக்கும். ஆனால் என்ன செய்கிறதுன்னு தெரியாமல் இருக்கலாம். இப்போ ஆயிரத்தெட்டு டெலிட்ராமாஸ் போய் கொண்டிருக்குது. அது வந்து அவங்களோட நிறைய பேர்
பிக் பாஸ் பாவங்கள்.
நிறைய அப்படி நிறைய விஷயங்கள் போய் கொண்டிருக்குது. அதே மைண்ட் செட்டில் அதுக்குள்ளே இருக்கக்கூடிய நிறைய பேர் இருப்பினும் சில வேளை ஒரு டிப் அந்த ஐஸ்பர்க்னு சொல்லுவினம், அந்த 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 ஸ்பார்க் கிடைச்சா போதும்.
ம்.
அவை அப்படிப்பட்ட அந்த அப்படி எதிர்பார்க்கிற அல்லது இந்த பார்த்து கொண்டிருக்கிற எங்கட தமிழ் பீல இந்த தமிழ் பீ லைஃபில் அந்த பார்த்து கொண்டிருக்கிற பெண்களுக்கு வந்து என்ன கருத்தை சொல்லுறதுக்கு சொல்லுவீங்க? உங்களால் சொல்லக்கூடிய விஷயம் என்ன?
உங்களுக்கு பிடிச்ச ஒரு விஷயத்தை கூட நீங்கள் வீட்டில் இருந்தே செய்யலாம்.
ம் இன்றைக்கு இன்றைய தொழில்நுட்பம் அதுக்குரிய வசதிகளை ஏற்படுத்தி தந்திருக்கு.
இப்போ வசதியோடு இருக்குது.
ம்.
இப்போ உங்களுக்கு நல்லா சமைக்க வரும் அப்படின்னா நீங்கள் வீட்டில் இருந்தே சமைச்சு ஒரு காணொளிகள் எடுத்து போட்டு கூட அதிலிருந்து சம்பாதிக்கிறாங்க.
ம். ம். நிச்சயம். நிச்சயம்.
ஒரு நல்லா சமைப்பேன் அப்படின்னா நீங்கள் கொஞ்சம் ரொம்ப நல்ல வடிவான வீட்டில் தான் இங்கே எல்லாருமே இருக்கிறாங்க.
யா.
ஸோ ஒரு சின்ன சின்ன ஃபோன், கையில் இருக்கிற ஃபோனே நல்ல ஃபோனில் தான் வச்சுருக்காங்க. அதில் ஒரு காணொலி எடுத்தே வந்து போடலாம்.
ம்.
சின்ன சின்ன காணொலிகள் எடுத்து இது வந்து ஒரு சின்ன எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேன்.
யா. நிச்சயம். சின்ன ஒரு எக்ஸாம்பிள். ஆமாம்.
சமையல் எனக்கு பிடிக்கும் அப்படின்னு, இல்லை எனக்கு நல்லா வரைய வரும் அப்படின்னு சொன்னாங்கன்னா வரைஞ்சி அதை வந்து நீங்கள் காட்சிப்படுத்தி அதை வீடியோவாக போட்டு, இப்போ மான்ட்ரியலில் தேவகின்னு ஒருத்தங்க இருந்தாங்க, அவர்களுடைய மிக அருமையாக வரையக்கூடி, ஆமாம், நான் தொடர்ந்து வந்து ஃபாலோ பண்ணிகிட்டே வந்துட்டு இருந்தேன்.
ம். ம். நிச்சயம். நிச்சயம். யா. அவங்களோட ஆர்ட்ஸ் நான் பார்த்துருந்தேன் ஃபேஸ்புக்கில். நல்லா நிறைய கட்ட. ம்.
அப்போ தான் நான் அதை வந்து என்ன பண்ணேன்னா, முத முதல்ல அதுக்கிட்டேருந்து ரெண்டு ரெண்டு ஓவியம் வந்து கேட்டு வாங்கினேன்.
ஆ ஓகே.
முத முதல்ல அதுக்கு பே பண்ணி வாங்கிட்டு ஒன்று வந்து புதிதாக ஒரு உணவகம் திறந்த ஒரு நண்பருக்கு பரிசளித்தேன்.
Okay, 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 okay.
இன்னொன்று வந்து கல்யாணமான ஒருத்தவங்களுக்கு பரிசளித்தேன்.
ஆ. ஓ! ஓ! ஓ!
அப்போ அதுக்கப்புறம் அவங்களுக்கு நிறைய ஆர்டர் வந்தது.
நிச்சயமா.
அந்த நம்ம தான் தொடங்கி அதை வந்து எப்படி சொல்கிறதுனா என்கரேஜ் பண்ணி அப்ரிஷியேட் பண்ணி, இதை உன்னால் பண்ண முடியும், நீ பண்ணுனேன்னா இது உனக்கு இது ப இன்று அவர்கள் நிறைய தேவகி வந்து நிறைய இடத்துக்கு வரைஞ்சி கொடுத்து நிறைய சூப்பராக அவங்க பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
ம், ம். நிச்சயமா. பார்த்துருக்கேன். ஆமாம். ஆமாம், ஆமாம்.
இதே மாதிரி என் கூட என் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கிற பொண்ணோட அறிமுகம் கிடைக்கும் பொழுது அவர் ஒரு ஈழத்தமிழ் பெண், அவரும் அப்படி தான், அவருக்கு நிறைய ஆர்வம் இருக்குது, ஆனால் என்ன செய்கிறதுன்னு தெரியல.
ம். ம். ம்.
அப்படிங்கிறப்ப ஓகே உனக்கு ஃப்ரெஞ்சு மொழி முதல்ல போய் படி, நான் ரெஜிஸ்டர் பண்ணி கொடுத்தேன்.
ம். ம், ம், ம்.
இப்போ ஃப்ரெஞ்சு மொழி கிளாஸுக்கு வகுப்புக்கு போய் கொண்டிருக்கிறார்.
ம், ம், ம்.
பிள்ளையை டேக்கரில் விட்டுட்டு விட்டு அக்கா உங்களை பார்த்து தான் நான் போயிட்டுருக்கேன் அப்படின்னு.
ம்.
இதை முடிய அதுக்கு அடுத்ததாக நிறைய வாய்ப்புகள் இருக்குது.
ம், ம். ம்.
இப்போ ஃப்ரெஞ்சு மட்டும் ஒரு நாலு லெவல் முடித்தாலே இங்கே ஒரு கியூபெக்கில் வந்து உங்களுக்கு வந்து ஃபுல் டைம் பேமெண்ட்டோட உங்களுக்கு வந்து ஒரு ரெஸ்டாரண்ட்டில் குக்குக்கு என்னென்னலாம் கற்றுக் கொடுப்பாங்களோ அதெல்லாம் கற்றுக் கொடுத்து வித் பேமெண்ட்டோட உங்களுக்கு வந்து சர்டிஃபிகேட்டும் கொடுக்குறாங்க.
ம். ம். யா. யா. ம். ஓகே. ஐ சி.
அது ஃப்ரீ, நீங்கள் எதுவுமே கட்ட தேவையில்லை.
ம், ம்.
அதுக்கு தேவை ஃப்ரெஞ்சு மொழி மட்டும்தான்.
மாட்டும். ம்.
நான் அந்த அந்த பொண்ணுகிட்ட அதான் சொன்னேன், நீங்கள் இதை முடிங்க, அதுக்கு அடுத்தது நான் உனக்கு இது ரெஜிஸ்டர் பண்ணி தரேன், இது படிங்க.
ம். ம். ம்.
இதுலேயும் வந்துட்டிங்கன்னா அதுக்கப்புறம் நம்ம ஒரு தனியாக ஒரு நிறுவனமே ஆரம்பிச்சே வைக்கலாம் அப்படின்னு.
ஆரம்பிக்கக்கூடியதா இருக்கும். ம்.
அந்த மாதிரி உங்களுக்கு வரைய வருதா வரைங்க, இல்லை இப்போ சமைக்க வருதா சமைங்க, இல்லை பாட வருதா பாடுங்க, இல்லை நான் வீட்டில் எனக்கு இருக்கிறதே போதும்னா வீட்டை வந்து நல்லா ஆரோக்கியமாக வச்சுக்கோங்க, நல்ல ஆரோக்கியமான உணவுகளை சமைச்சு கொடுத்த உங்களோட உண உடலை ஆரம்பி ஆரோக்கியமாக வச்சுக்கோங்க.
ம். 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 நிச்சயமா. தூய்மையா வச்சிருந்து உடலை ஆரோக்கியமா. நிச்சயமா. ம்.
உங்களுடைய குழந்தைகள், கணவர், வீட்டில் இருக்கிறவங்களோட இது அதை விருப்பமாக செய்யுங்க.
ம். ம்.
எதை செய்கிறீங்களோ அதை விருப்பமாகவும் அதை செஞ்சாலே போதும். முக்கியமாக ஆரோக்கியமாக வச்சுக்கிட்டாலே போதும்.
நீண்ட டைம் எடுக்க விரும்பல. இதே இதே அதே விஷயத்தில் ஒரு விஷயம் நான் நிறைய பேருக்கு சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன் என்னென்னா, அந்த மொழி ஆளுமை. நீங்கள் ஃப்ரெஞ்சுன்னு சொன்னீங்க. ஆங்கிலம் சிறிதளவு தெரிஞ்ச பெண்கள் ஆங்கிலத்தை கூட போய் பயின்று கொள்ள முடியும். இலவச வகுப்புகள் அதுக்கு இருக்குது.
இலவச வகுப்புகள் இருக்கு.
அல்லது லைப்ரரி அப்படியான விஷயங்களில் கூட இப்போ அவை செல்ஃப் ஸ்டடிஸ் எல்லாம் வச்சிருக்கணும், த தாங்களே போய் படிக்கக்கூடிய மாதிரி. அந்த மொழி அறிவு அது மிக முக்கியமாக இருக்குது.
ஆமாம்,
இந்த நாட்டில் வந்து அந்த மொழி அறிவும் அந்த வாகனம் ஓட்டக்கூடிய திறமையும் அது ரெண்டும் அது ரெண்டையும் பயின்று விட்டால் உங்களுக்கு உங்கள் வாசல் கதவுகள் திறந்து கொண்டே தான் இருக்கும்.
நிச்சயமாக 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 டிரைவிங் எடுத்துருங்க. அண்ணா சொல்கிற மாதிரி பேசிக்காக வந்து கம்யூனிகேட் பண்ணுறதுக்கு தேவையான ஒரு ஆங்கிலத்தை, ஃப்ரெஞ்சு கடினமாக இருந்தால் ஆங்கிலத்தை பகிர்ந்துக்கலாம்.
ஆங்கிலம் நிச்சயம்
அதுவும் அந்த அடால்ட் சென்டர்லாம் ஃப்ரீயாகவே சொல்லிக் கொடுக்குறாங்க.
சொல்லிக் கொடுக்கும்.
அதே மாதிரி வாய்ப்புகளும் உதவிகளும் கொட்டி கிடக்கு.
நிச்சயம்
உங்களுக்கு ஏதாவது இது மாதிரி எனக்கு ஒரு ஐடியா இருக்குது, என்ன பண்ணுறது தெரியல அப்படின்னா நிச்சயமாக நீங்கள் வந்து தமிழ் பியை தொடர்பு கொள்ளலாம், இல்லை என்ன கூட தொடர்பு கொள்ளலாம்.
நிச்சயமா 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 தொழில் முனைவோர்கள் எங்களை யாரோ ஒரு ஆக்களை தொடர்பு கொண்டு இது சம்பந்தமாக நாங்கள் வந்து அந்த மக்களுக்கு தேவையான விஷயத்தை தேவையான ஆங்கிளை கைட் பண்ணி விடுறதுக்கு ரெடியாக இருக்கிறோம். அதுக்காகத்தான் நாங்கள் நிறைய டைம் அர்ப்பணிக்கிறோம்.
நிச்சயமா நிச்சயமா
நிகழ் எக்ஸாக்ட்லி எந்த கட்டணம் வசூலிக்கப்படாது.
முற்றிலும் இலவசம், இதுக்கு எந்த கட்டணமும் வசூலிக்கப்படாது, பயப்படாதீங்க.
சந்தோஷம். இப்போ இறுதி கட்டத்தை நெருங்கி கொண்டிருக்கிறோம். எனக்கு ஒரு கேள்வி இருக்குது, அது நாங்கள் சம்பந்தப்பட்டது.
நிச்சயமா
தமிழ் பி ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு ஆரம்பிச்சிருந்தோம். ஆனால் நாங்கள் வளர்ந்து கொண்டிருக்கின்றோம். ஆனால் நினைத்த இலக்கை இன்னும் அடையவில்லை. நிறைய கடுமையாக இப்போ உழைக்க துவங்கி இருக்கின்றோம். நீங்கள் சொல்லுங்க, ஒரு தமிழ் பியிலிருந்து எப்படியான விஷயங்களை நீங்கள் எதிர்பார்க்குறீங்க?
இப்போ நீங்கள் எடுக்கிற இந்த முன்னெடுப்புமே வந்து ஒரு மிகச்சிறந்த விடயம்தான்.
ம்
நான் அக்காம்ப்ளிஷ் பண்ணுற அளவுக்கு எனக்கு தெரிஞ்ச விஷயங்களை நான் பகிர்ந்துக்கிட்டேன்.
ம்
இது போல் வெளியில் தெரியாத எத்தனையோ இளம் பிள்ளைகளாகட்டும், வ வயது போனவர்களை கூட எடுக்கணும். ஏன்னா வந்து அவங்களுக்கு அனுபவ அறிவும் அத்தனை விஷயங்களும் இருக்கும்.
ம் நிச்சயம் நிச்சயம்
ஸோ அந்த மாதிரி விடயங்களை எல்லாம் வெளியில் கொண்டு வரணும். இது வந்து உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மைல்கல்லாக அமைய போகிறது.
நிச்சயம். நன்றி.
அது அதே மாதிரி இங்கே தொடர்ந்து கன்சிஸ்டண்ட்டாக நிறைய விடயங்களை பகிர்ந்துக்கிட்டோம், வெளிப்படுத்திக்கிட்டோம்.
ம்
அது நிகழ்வுகளாகட்டும், ஈவெண்ட் ஆகட்டும், ஓட்டு போடுறதுக்கு கூட அன்றைக்கி ஒரு காணொலி போட்டிருந்தீங்க.
ம்
அந்த மாதிரி சமுதாயத்துக்கு தேவையான விடயங்களை தொடர்ந்து கொடுத்துருக்கிறதால கண்டிப்பாக தமிழ்பி ஒரு மிகச்சிறந்த ஒரு உயரத்தை நிச்சயமாக எட்டும். அதுக்கு எனது வாழ்த்துக்கள்.
நன்றி நன்றி.
நீங்கள் சொன்னது போல் நீங்கள் தனி ஆளாக தான் பண்ணுறீங்க. முடிஞ்சால் வாலண்டியர்ஸ் எடுத்துக்கோங்க. யங் யங்ஸ்டர்கிட்டேருந்து வாலண்டியர்ஸ் எடுத்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் உங்களுக்கு பகிர்ந்தளித்து கொஞ்சம் இன்னும் ஃபாஸ்ட்டாக மூவ் பண்ணுற மாதிரி இருக்கும்.
நிச்சயம் நிச்சயம் நிச்சயமா நாங்கள் அதை பற்றி இப்போ யோசிச்சு கொண்டிருக்கிறோம். வாலண்டியர்ஸ் அதோட சேர்ந்து பிள்ளைகளுக்கு படிப்பு தேவைகளுக்காக கூட ப்ரோக்ராமிங், டேட்டா இதெல்லாம் தேவைப்படுது. அவையை கூட எப்படி ட்ரெயின் பண்ணலாம்ன்றதுக்குரிய வசதிகளை பற்றி யோசிச்சு கொண்டிருக்கிறோம். நன்றி.
வேறு ஏதாவது உங்கள்கிட்ட வேறு ஏதாவது சொல்ல விரும்புகிறீங்களா? இந்த காணொலியில் இறுதி பகுதியை நெருங்கி கொண்டிருக்கிறோம், ஏதாவது சொல்ல விரும்புகிறீங்க?
இந்த வாய்ப்புக்கு உங்களுக்கு மிகப்பெரிய நன்றி. மூர்த்தி அண்ணா வந்து எப்படி சொல்கிறது, மிகப்பெரிய ஒரு சப்போர்ட், எப்போவுமே ஒரு மிகப்பெரிய துணையாக இருப்பவர்.
அதுங்கட சந்தோஷம்.
எல்லா விடயங்களிலும் மிகப்பெரிய துணையாக இருப்பவர். என்னுடைய வியாபாரமாகட்டும் அல்லது எந்த ஒரு நிகழ்வு, அவருக்கு கிடைக்கும் ஒரு வாய்ப்பை கூட எனக்கு நிறைய முறை வாங்கி கொடுத்திருக்கிறார். ஒரு கம்யூனிட்டி அண்மையில் நடந்த இல்பெரட்டில் ஒரு கம்யூனிட்டி சென்டர் ஈவெண்ட் நடந்தது. அவருக்கு தான் அங்கே அனுமதி இருந்தது. ஆனால் அந்த அனுமதியில், அவர் வாங்கின அனுமதியில் கூட என்னுடைய இப்போ நீங்கள் இந்த மாதிரி கிடச்சிருக்கு, நீங்களும் வந்து உங்களுடைய ப்ராடக்ட்லாம் டிஸ்பிளே பண்ணுங்கள், தமிழ் கலாச்சாரத்தை நம்ம வெளியில் முடிஞ்ச அளவுக்கு சொல்லுவோம் அப்படின்னு சொல்லி அழைச்சிருந்தாரு.
மோஸ்ட்லி வேண்டாம்.
நானும் அன்றைக்கி போயிருந்தேன். அந்த மாதிரி அவருக்கு கி கிடைக்கிற விடயங்கள் எல்லாத்தையுமே நல்ல விடயங்கள்லாம் பகிர்ந்து கொள்கிறாரு. நாலேஜ் ஷேரிங்கிறது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான ஒரு விஷயம். அது இம்ம கம்மியாக இருக்குது.
நிச்சயமா.
அப்படி யாரும் சொல்ல மாட்டாங்க, சொல்ல மாட்டேங்கிறாங்க. ஸோ இந்த பூனைக்கு மணி கட்டுற அந்த விஷயத்தை தான் அவரும் பண்ணிகிட்ருக்காரு. நானும் தொடர்ந்து நிறைய விடயங்களை பகிர்வதற்கு நோக்கம் அதுதான், போய் சேர வேண்டும் ஒரு சமுதாயத்தை. இந்த மாதிரி நிறைய விடயங்களை பகிர்ந்து உதவி செய்து கை தூக்கி விடுவதன் மூலமாகத்தான் ஒட்டுமொத்த சமுதாயமும் ஒருபடி முன்னேறும், ஒருபடி முன்னே செல்லும்.
ம் நிச்சயம் நிச்சயம்.
அந்த பணியை வந்து மூர்த்தி அண்ணாவும் தமிழ் பியும் செஞ்சுட்டு வராங்க. அவங்களுக்கு மிகப்பெரிய நன்றி. இத்தனை நேரம் இவ்வளவு பெரிய காணொலியை பொறுமையாக பார்த்து கொண்டிருந்த உங்களுடைய பொறுமைக்கு மிக்க நன்றி.
நன்றி அக்கா, நன்றி, வணக்கம்.
நன்றி.
இது வந்து அநேகமாக பகுதி பகுதியாக மக்களுக்கு செல்லும். சந்தோஷம் சந்தோஷம்.
நிச்சயமாக நிச்சயமாக.
நன்றி நன்றி நன்றி, வணக்கம்.
நன்றி அண்ணா, நன்றி.